நம்முடைய மதிப்புரிய ஆசிரியை விஜயலட்சுமி அம்மையார், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தூத்துக்குடியை சார்ந்தவர். ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க. வேறு நம்முடைய கோபிநாத் ஐயா அவர்கள் இயற்றிய நூலை பற்றிய ஆய்வை வழங்க வருகின்றார்கள். வாருங்கள் அம்மா, 10 நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கம்மா. உங்களுக்கு பிறகு இன்னும் 2 பேர் பேச வேண்டும்.
வணக்கம்.
வணக்கம்.
சரிங்க சார், வணக்கம். புத்தகத்தை பிரட்டிப்பார், புது உலகை நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ ரசிப்பாய். இவர் இந்த புத்தகத்துல நம்ம வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வை பத்தி தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அன்றாட நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற மனுஷங்க, புத்தங்க, அத வாழ்க்கையில ஒப்பிட்டு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்கோம், இப்ப கூட ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏதோ ஒரு முதுகுல ஒரு சுமையை தூக்கிட்டு போன மாதிரி இப்ப ஒரு ஏதோ அடுத்தடுத்து அப்படின்னு சொல்லி சுமையை தூக்கிட்டு ஓடுறோம். ஆனா நம்ம ஓடுற திசையில நம்ம சரியா போய்கிட்டு இருக்கோமா, நம்ம இலக்கு கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத இந்த புத்தகம் நம்மள உணர வைக்குது. இப்ப நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கொடுக்கறதா இவரோட கேள்வி அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கணக்கு நமக்கு நிறைய நிறைய ரூபா அதிகமாச்சுனாலே நம்மளால கையால எண்ண முடியாது, ஒரு கால்குலேட்டர் தேவைப்படுது. இதுவே நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு சரியான பாதைக்கு போறதுக்கு ஒரு புத்தகம் கண்டிப்பா நமக்கு வழிகாட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால இவர் புத்தகம் நமக்கு சிறந்த வழிகாட்டியா இருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லாரும் சந்தோஷத்தை தேடி தேடி அலையிறோம். எங்க இருக்கு சந்தோஷம் தேடினாங்கன்னா, சில பேரு நான் பெரிய வீடு வாங்கணும், பெரிய கார் வாங்கணும், பெரிய இடம் வாங்கணும், நிறைய வாங்கணும், அடுத்தடுத்து தேடிக்கிட்டே இருக்கோம். அடுத்தவனை பார்த்து பார்த்து அடுத்ததை பார்த்து வாங்கிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப அதுலதான் சந்தோஷமா அப்படின்னு கேட்டா, ஒரு பணக்காரன் ஏழை தான் சந்தோஷமா இருக்கான்னு நினைக்கிறான். கடைசி பார்த்தா ஒரு ஏழை பணக்காரன் தான் சந்தோஷமா இருக்கிறான்டா அப்படின்னு நினைக்கிறான். ஆனா உண்மையில பார்த்தா எல்லாரும் ஓடிக்கிட்டே தான் இருக்கோம், தேடிக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு செகண்ட் நின்று நம்ம உலகத்தை ரசிக்க மறந்துடுறோம். ஒரு நாளாவது நம்ம சாயங்காலம் இல்ல இரவு நேரம் நம்ம வீட்டு வாசலை வெளியே தாண்டி போய் இரவு வானத்தை ரசிக்க மறந்துடுறோம், நிலாவை ரசிக்க மறந்துடுறோம், அருகில் உள்ளவங்க சுத்தி உள்ள மனிதர்களோட பேச மறந்துடுறோம், தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்படி உலகத்துல பல விஷயங்களை தொலைச்சிக்கிட்டே இருக்கோம். நம்ம தொலைச்சதை தேட வேண்டிய இடம் வெளியில இல்ல, சந்தோஷம் நம்ம கிட்டதான் இருக்கு. இன்னைக்கு நம்ம நினைக்கும் ஒரு லீவ் வந்துச்சுன்னா எங்கேயாவது லாங் ட்ரிப் போகணும், ஃபேமிலியோட வெளியே போனாதான் சந்தோஷம் நினைச்சு சந்தோஷத்தை வெளியே தான் தேட போறோம். நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்கு சந்தோஷம். அதனால சந்தோஷத்தை நமக்குள்ள தேடுவோம்னு சொல்றாரு. இப்போ நம்ம காலையில நம்ம அம்மா ஒரு உப்புமா வச்சு கொடுத்து சரி இருக்காது, ஐயோ எனக்கு பிடிக்காத உப்புமா கொடுத்துட்டாங்களே அப்படின்னு ஒரு விரக்தியோடு இன்னைக்கு வேலைக்கு போவோம். அன்னைக்கு முழு நாளும் நமக்கு அப்படிதான் இருக்கும். ஒரு உப்புமா நம்ம மனசை கெடுத்து விட்டுருது, ஒரு நாள் பொழுது சந்தோஷத்தையே கெடுத்து விட்டுருது. அதுக்கு இருக்கிற இது கூட நம்ம மனசுக்கு ஒரு தைரியம் இல்லை. அப்போ நம்ம சந்தோஷத்தை வெளியிலே தேடக்கூடாது, நமக்குள்ளதான் உருவாக்கணும்னு சொல்றாங்க.
இப்போ நம்ம கோபிநாத் அண்ணாவோட ஃப்ரெண்டு, அவர் வந்து ஒரு சீனியரு, அவ்வளவு ஒரு ஆபீஸ்ல பெரிய ஹெட்டா இருக்கிறாரு. ஒரு நாள் அவரோட கார் பஞ்சரா போச்சு, வேற ஒருத்தர் காரை வாங்கிட்டு போய்கிட்டாரு. மறுபடியும் அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அவரோட காரை இவர் வாங்கிட்டு போயிடுறாரு. அவ்வளவு பெரிய அதிகாரி கார் இல்லாம ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாரு. இவர் பார்த்தா வெளியில போறாரு. அப்பதான் இவர் அவ்வளவு நாள் வெளி உலகத்தையே பார்க்கல. அன்னைக்கு நைட்டு டைம் ஆச்சு வெளியே போய் பாக்குறாரு. அன்னைக்கு தான் அந்த சென்னையோட அழகு, வானத்தை, விண்மீன்களை, அந்த ஆள் இல்லாத அந்த சென்னையோட அழகான ரோட்டை ரசிச்சு பாக்குறாரு. அப்போ நம்ம சந்தோஷத்தை வெளியில இல்ல, நம்ம கிட்டதான் இருக்கு அப்படின்னு உணர்றாரு. அன்னைக்கு நைட்டு அவர் போடுற ஸ்ட்ரெஸ் மாத்திரையை கூட போடாம தூங்குறாரு. சோ நம்ம எந்த விஷயத்தையும் கஷ்டப்பட்டு செய்யறோம்னு நினைக்க கூடாது, இஷ்டப்பட்டு செய்யறோம். இஷ்டப்பட்டு செய்யறதுக்கு இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. நம்ம கஷ்டப்பட்டுதான் செய்யணும்னு அவசியம் இல்லை, விட்டு கொடுத்துருவோம். இஷ்டப்பட்டு செய்யறதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி. மிக விரைவாக முடித்துக் கொண்ட அம்மையார் அவர்களுக்கு மகிழ்ச்சியையும் பாராட்டையும் தெரிவித்து, அதே நேரத்தில் உரிய எல்லாவற்றையும் சொல்லியிருக்கின்றார் என்ற குறிப்பையும் கொடுத்து, அடுத்ததாக நம்முடைய அன்புக்குரிய முனைவர் பே. கலைச்செல்வி ஆசிரியை வேலூர் அவர்கள் agaval பெண்டிரின் பேரன்பிற்கு உரிய முனைவர் பே. தமிழ்ச்செல்வி அம்மையார் அவர்கள் இயற்றிய கம்பரும் தமிழும் என்ற நூலை பற்றிய ஆய்வை இங்கே வழங்க வந்திருக்கின்றார்கள். வாருங்கள் அம்மா.
அனைவருக்கும் மாலை வணக்கம் ஐயா.
நம் நேரம்.